இன்னைக்கு நிறைய பேரோட சலிப்பு என்னன்னா, கடைசியில் இதான் கிடைச்சிச்சு, கடைசியில் இதான் அமைஞ்சிச்சு, கடைசியில் வேற வழி இல்லாம வச்சு ஒப்பேத்தி காலந்தள்ளிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது தான். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கடைசியில உங்க கையில என்ன கிடைச்சிருக்கு, என்ன இருக்கு, அதுக்குள்ளதான் ஆசீர்வாதம் இருக்கு. கடைசி எல்லாம் கடைசி அல்ல. அதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த மாதிரி சொல்ல கேட்டிருப்போம், வேற நல்ல கோர்ஸ் எல்லாம் கிடைக்காம கடைசியில என் நேரம் இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் தான் கிடைச்சிச்சு. எத்தனையோ ஜாப்புக்கு அப்ளை பண்ணி எங்கெங்கேயோ இன்டர்வியூ அட்டன் பண்ணி கடைசியில இந்த வேலை தான் கிடைச்சிச்சு. எத்தனையோ மேட்ரிமோனியில பதிவு பண்ணி எங்கெங்க நல்ல நல்ல வரன்லாம் பார்த்து ஜாதகம் பார்த்து ஜோசியம் பார்த்து பொருத்தம் பார்த்து ஒன்றும் அமையாம வேற வழியே இல்லாம கடைசியில என் போராத காலம் இந்த மாப்பிள்ளைய கட்டியாச்சு, கடைசியில் இந்த பொண்ணை கல்யாணம் கட்டியாச்சு, பல வருஷம் போயாச்சு, ஏழரையும் பிடிச்சாச்சு, கடைசியில் இந்த ஊருக்கு குடி வந்தோம், சொத்தெல்லாம் பிரிக்கிறப்ப கடைசியில் இந்த நிலம்தான் கிடைச்சிச்சு, இந்த வீடு தான் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு கடைசியில் கிடைச்சதை வச்சு கடைசி வரைக்கும் புலம்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அநேகருக்கு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கடைசியில எது உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்றீங்களோ அது உண்மையிலேயும் கடைசியில உங்ககிட்ட வந்தது இல்லை. உங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக யாருக்கும் கொடுக்கப்படாமல் முதல்லேயே பாதுகாக்கப்பட்டது. லாஸ்டா வந்ததா நீங்க நினைக்கிற விஷயங்கள் ஃபர்ஸ்டே உங்களுக்கென்று ரிசர்வ் பண்ணி வச்சதால யாரு கண்ணுக்கும் அது தெரியல, அதை யாராலும் எடுக்க முடியல, யாரு கைக்கும் அது கிடைக்கல. மற்றவங்களுக்கு கிடைக்காம இருந்தது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கடைசியில வந்ததால வித்தவுட்ல வந்ததில்ல, பின்னாடி வர முன்பதிவு செய்யப்பட்ட ஆசீர்வாதங்கள் அவைகள். கடைசியில கிடைச்சதால அது இழிவும் கிடையாது, மலிவும் ஆகிவிடாது. Last but not least, வேற வழியே இல்லாம போவாசுக்கு ரூத்து கிடைக்கல. கடைசியில போவாசுக்காக முன்பதிவு செய்யப்பட்ட ரூத் பின்னாடி வர்றா அவ வாழ்க்கையில. அதே மாதிரி கடைசியில போனா போகுதுன்னு ரூத்துக்கு போவாஸ் கிடைக்கல. போவாஸ் ரூத்துக்காக ரூத் வரும் வரைக்கும் யாரோட கைக்கும் கிடைக்காம, யாரும் ஆட்டைய போட முடியாம, யாரோட கண்ணுக்கும் அகப்படாம வைத்து வைக்கப்பட்ட ஹிடன் பிளெஸ்ஸிங் தான் போவாஸ். கடைசியில் குடிவந்த எகிப்தில்தான் யோசேப்பு அதிபதியானான்.
கடைசியில போன கானான் தான் சுதந்திரமானது, பங்கிடப்பட்டது. கடைசி காலத்தில் பிறந்த பிள்ளைகள் தான் யோபுவின் பின் நிலைமையை அலங்கரித்தார்கள். கடைசியா பார்த்த வேலையிலிருந்துதான் யாக்கோபுக்கு பெருக்கங்கள் ஆரம்பித்தன. கடைசியில் இருந்த 5 அப்பம் 2 மீன்களில் இருந்துதான் 5000 ஜனங்கள் திருப்தியானார்கள். கடைசியில் இருந்த 7 அப்பம் சில சிறு மீன்கள் தான் ஏராளமானவர்களுக்கு ஆசீர்வாதம். வேற சாய்ஸே இல்லாம மிச்சமா கடைசியில கிடந்தது இல்ல அந்த அப்பங்களும் மீன்களும். அற்புதம் நிகழ ப்ரீ பிளான்டா புக் பண்ணப்பட்டது, அது ப்ரிசர்வ் பண்ணப்பட்டது, அது பாதுகாக்கப்பட்டது, ஆயத்தமாய் கொடுக்கப்பட்டது, கடைசியில் கிடைத்தது. They are not lost pieces, they are best pieces. உங்களுக்கு கடைசியா கிடைச்சது எதுவோ, படிப்போ வேலையோ சொத்தோ வீடோ நிலமோ வாழ்க்கையோ வாழ்க்கை துணையோ, உங்ககிட்ட வேற சாய்ஸே இல்லாம வந்ததில்ல, அது பெஸ்ட் சாய்ஸ், அதான் உங்ககிட்ட வந்திருக்கு. இந்த சிந்தனை, இந்த மனநிலை, இந்த பார்வை உங்களுக்கு வர வேண்டும். அப்பொழுது கோணலான வாழ்க்கை நேராகும். கடைசியில கிடைச்சதுன்னு கழுவி கழுவி ஊத்துனது கண்களுக்கு அழகாக தெரியும். கடைசியில என் தலையில கட்டிட்டாங்கன்னு அல்லாட வேண்டியிருக்குன்னு அழுத்துக்க மாட்டீங்க. ஒஸ்ட்டு எல்லாம் பெஸ்டாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஏழரை எல்லாம் 7 மடங்கு பரிபூரணம் என்பது புரியும். புலம்பல் சங்கீதமாகும். கடைசி அற்பமல்ல ஆசீர்வாதம், சொற்பமல்ல சொர்க்கம். கடைசியாக சகோதர சகோதரிகளே, காரியத்தின் கடைத்தொகையை கேளுங்கள். கடைசி எல்லாம் கடைசி அல்ல, கடைசி எல்லாம் கடைசி அல்ல, கடைசி எல்லாம் கடைசி அல்ல.